ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பால்னஸ் ப்ராப்ளம் அப்படின்னாவே நேச்சுரல் வேலை வந்து சரி பண்ண முடியாது அப்படிங்கிற கருத்து தான் இன்றைக்கி வந்து மேலோங்கி இருக்குது. இது வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து வேரூனி இருக்குதுன்னே சொல்லலாம். அப்படி ஒரு கருத்தை எண்ணத்தை வந்து முடியாதுங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக மாற்றிக்கணும். கண்டிப்பாக முடியும் அப்படின்னு தான் நம்ம மீண்டும் மீண்டும் நிரூபணம் பண்ணிகிட்டே வரோம். இன்றைக்கி ஒரு ஆதாரத்தை நம்ம வந்து வெளியிட்டிருக்கிறோம். பால்ராஜ் சார் அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய வயசு இருபத்தி ஏழு வயசு தாங்க. இவருக்கு வந்து பால்னஸ் வந்து பரம்பரை ரீதியாக வர ப்ராப்ளம் வந்து வருது. சில ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி எந்த விதமான ஒரு ரிசல்ட்டும் கிடைக்காதனால நம்மக்கிட்ட அவர் வந்து வந்தார். மொட்டை அடிச்சுட்டு தான் வந்து ரீக்ரோத் ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே அவர் வந்து கரெக்டாக செஞ்சார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவர் ஆஃப்டர் பிஃபோர் பிக்சர் ரெண்டு பிக்சரையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவர் அனுப்பிச்சிருக்கிறாரு. எந்த மாதிரி ரிசல்ட் அவருக்கு வந்திருக்குதுன்னு பாருங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி நிறைய ஆதாரங்கள் நம்ம வந்து தொடர்ந்து வெளியிட்டு நிரூபணம் செய்வோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க.
வணக்கம், என் பெயர் பால்ராஜ். நான் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. எனக்கு கடந்த ஒரு எட்டு வருஷமாக முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாகிட்டே இருந்துச்சுங்க. கேட்டால் இது பரம்பரை சொட்டை, இது முடி வளர்க்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் விசாரித்து பார்த்தப்ப சில டிப்ஸ் நிறையா கொடுத்தாங்க. இந்த ஆயில் தேய்ச்சா முடி வரும், அந்த ஆயில் தேய்ச்சா முடி வரும்னு சொன்னாங்க. நானும் ரெண்டு ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தேன். Adivasi hair oil and onion oil ரெண்டு ஆயிலுமே யூஸ் பண்ணி பார்த்ததுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. முடி எச்சாத்தான் கொட்ட ஆரம்பிச்சது. சரி, அதுக்கு என்னடா வழின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அப்புறம் Youtube பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சிவசங்கர் ஹேர் ஆயில் ஆட் வந்துச்சு. சரி, இதை பார்த்து இதுக்கு வந்து பரம்பரை சொட்டையிலும் முடி வளர்க்க வாய்ப்புன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன தான் நடக்குது பார்ப்போமேன்னு வாங்கி ட்ரை பண்ணேங்க. அண்ணன் சொன்னபடி என்னால் மொட்டை அரிசி தான் யூஸ் பண்ணுறோன்னாங்க. அதே மாதிரி நான் மொட்டை அரிசி யூஸ் பண்ணேங்க. யூஸ் பண்ணி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளே நம்மளுக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் தெரிஞ்சது. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நன்றிண்ணா சிவசங்கர் ஹேர் ஆயிலுக்கு.